அனைவருக்கும் வணக்கம். நான் அக்ஷயா சிவகுமார், ஆண்டு 9இல் கல்வி கற்கின்றேன். ஈழத்தின் கிழக்கு மாகாணத்தில் திருகோணமலையில் அமைந்துள்ள கன்னியா வெந்நீரூற்றுகளில் நீராடிய சோமசுந்தர புலவர் வெந்நீரின் வெம்மையை பாடல் மூலம் கூறுகிறார். காதலனை பிரிந்தவளின் மனம் போல ஒன்று, கவி பாடி பரிசு பெறான் மனம் போல ஒன்று. காதலனை பிரிந்தவளின் மனம் போல ஒன்று, கவி பாடி பரிசு பெறான் மனம் போல ஒன்று. தீது பழி கேட்டவந்தன் மனம் போல ஒன்று, செய்த பிழை கழுங்குமவன் மனம் போல ஒன்று. தீது பழி கேட்டவந்தன் மனம் போல ஒன்று, செய்த பிழை கழுங்குமவன் மனம் போல ஒன்று. நீதி பெறா வேளை துயர் மனம் போல ஒன்று, நிறைவளித்த கற்புடையாள் மனம் போல ஒன்று. நீதி பெறா வேளை துயர் மனம் போல ஒன்று, நிறைவளித்த கற்புடையாள் மனம் போல ஒன்று. காதுமழுக்காருடையான் மனம் போல ஒன்று, கனலேறும் எழுநீர்கள் உண்டு கன்னியாயில். காதுமழுக்காருடையான் மனம் போல ஒன்று, கனலேறும் எழுநீர்கள் உண்டு கன்னியாயில். கனலேறும் எழுநீர்கள் உண்டு கன்னியாயில். நன்றி, வணக்கம்.